இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
புள்ளைய இப்படி ஆக்கிட்டீங்களே பாவிங்களா! போலீஸ் குவார்டர்ஸில் அரங்கேறிய பயங்கரம். கிட்னி கோளாறு, டயாலிசிஸ், மரண பயம். மீண்டும் ஒரு சாத்தான்குளம் சம்பவம். கலங்க வைக்கும் கூலித்தாயின் போராட்டம். கடந்த ஜூன் 9ஆம் தேதி முகமூடி அணிந்த 3 பேர் கொண்ட ஒரு கும்பல் ஒரு பெண்ணை தாக்கி தங்க நகைகளை பறித்து கொண்டு சென்றது. இந்த சம்பவம் குறித்த புகார் மணமேல்குடி காவல் நிலையம் வந்துள்ளது. புகார் கொடுத்தவர்களே சில சந்தேக நபர்களையும் அடையாளம் காட்டியுள்ளனர். அதன் பேரில் போலீசார் விச்சூர் அருகே உள்ள அம்மாப்பட்டினம் அஞ்சல் ஆதிப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த ரவி என்பவரது 18 வயதான மகன் பாண்டியன் மற்றும் அவரது 17 வயது கூட்டாளியை விசாரணைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் விசாரணையில் நகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. மறுபுறம் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் சில நாட்கள் வரை வீடு திரும்பவில்லை, சிறைக்கும் அனுப்பவில்லை என்பதால் பாண்டியனின் தாயார் காளியம்மாள் மணமேல்குடி மீமிசல் காவல் நிலையங்களுக்கு சென்று விசாரித்துள்ளார். ஆனால் அங்கே இல்லை என்று கூறி போலீசார் அவரை திருப்பி அனுப்பியுள்ளனர். அதே நேரத்தில் திருட்டு போன நகை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் அழைத்துச் சென்ற தன் மகனை காணவில்லை என தாயார் காளியம்மாள் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு போட்டுள்ளார். அதே போல மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு மனுவை அனுப்பியுள்ளார். புதுக்கோட்டை ஆட்சித் தலைவரிடம் அவர் கொடுத்த மனுவில் கடந்த ஜூன் 10ஆம் தேதி மாலை சுமார் 6 மணிக்கு ஆவுடையார் கோவில் தாலுகா கரூரில் எனது மகன் பாண்டியன் எனது தங்கை அஞ்சம்மாள் வீட்டில் இருந்த பொழுது மணமேல்குடி காவல் நிலையத்தாரும் புதுக்கோட்டை SP police சிறப்பு பிரிவு காவல் அலுவலர்கள் என சொல்லிக்கொண்ட சுமார் 6க்கும் மேற்பட்ட போலீசார் எனது மகனை சட்டவிரோதமாக கடத்தி சென்றுள்ளனர். இதனை அறிந்து நான் இரவு சுமார் 9 மணிக்கு மணமேல்குடி காவல் நிலையம் சென்று கேட்டேன். அதற்கு அங்குள்ள காவலர்கள் திருட்டு வழக்கு சம்பந்தமாக விசாரித்து வருவதாகவும் காலையில் விட்டு விடுவதாகவும் தெரிவித்தனர். அடுத்த நாள் ஜூன் 11ஆம் தேதி மணமேல்குடி காவல் நிலையம் சென்று எனது மகன் குறித்து கேட்டபொழுது எனது மகனை மீமிசல் காவல் நிலையம் கொண்டு சென்றுள்ளதாக தெரிவித்தனர். இதனால் மீமிசலிலும் சென்று பார்த்தேன், காணவில்லை. இந்நிலையில் எனது மகன் பாண்டியனை 6 காவல்துறையினர் அழைத்து கொண்டு ஜூன் 13ஆம் தேதி மாலை சுமார் 3:30 மணிக்கு எனது வீட்டிற்கு வந்தனர். அப்பொழுது எனது மகன் கடுமையாக தாக்கப்பட்டு நடக்க முடியாமலும் பேச முடியாமலும் இருந்த நிலையில் மயங்கி விழுந்து விட்டான். இதனால் மேற்படி காவலர்கள் அவசர அவசரமாக எனது மகனை தூக்கி கொண்டு அவர்கள் வந்த வாகனத்திலேயே சென்று விட்டனர். எனது மகனை பற்றி மணமேல்குடி காவல்துறையில் கேட்டபொழுது உடல் நலம் தேறியதும் வந்து விடுவான், யாரிடமும் எனது மகனை பற்றி பேசக்கூடாது என மிரட்டினார்கள். என்னை மணமேல்குடி காவல்துறையில் பணிபுரியும் லட்சுமி என்ற காவலர் 6 காவலர்களுடன் எனது வீட்டிற்கு வந்து என்னை அடித்து துன்புறுத்தினார். அதன் பின்புதான் எனது மகனை காவல்துறையினர் சட்டவிரோதமாக கடத்தி வைத்து மிருகத்தனமாக தாக்கி வருவதை அறிந்து காவல் உயர் அதிகாரிகளுக்கும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித் தலைவருக்கும் மனித உரிமை ஆணையத்திலும் அறந்தாங்கியில் உள்ள வட்ட சட்ட பணிகள் குழுவிலும் புகார் அளித்தேன். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி கொள்ளுவயல் ஆற்றுப்பாலம் அருகே 1.150 கிலோகிராம் கஞ்சாவுடன் பாண்டியன் வந்ததாக கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில் போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் ரேக்லா பந்தயம் பார்க்க போன இடத்தில் பாண்டியனுக்கு காயமடைந்துள்ளதாக வாக்குமூலம் பதிவு செய்து மருத்துவ சான்றும் பெற்று நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தியுள்ளனர். நீதிமன்ற சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் புதுக்கோட்டை சிறை நிர்வாகம் காயத்துடன் உள்ளவரை சிறையில் வைக்க முடியாது என்று புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டனர். மருத்துவமனையில் சேர்த்த பிறகு மருத்துவர்கள் செய்த சோதனையில் பாண்டியனின் பின்புறம் இரு பக்கமும் பலத்த காயம் ஏற்பட்டு இதனால் உப்பின் அளவு அதிகரித்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் போலீசார் விசாரணை என்ற பெயரில் தன் மகனுக்கு உணவு தண்ணீர் கொடுக்காமல் அடித்ததால் சிறுநீரகமே பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் என் மகன் உயிரை காப்பாற்ற உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் அந்த மனுவில் SI Namik Ibrahim, Qutbuddin, Dharma, Raju, Manamelkudi station writer Raghunathan, Lakshmi உள்ளிட்ட போலீசாரும் வேறு சில போலீசாரும் சேர்ந்து கொண்டு என் மகன் பாண்டியன் மற்றும் அவனது 17 வயது கூட்டாளியை மீமிசல் காவல் நிலையம் எதிரே உள்ள போலீஸ் குவார்டர்ஸில் அடைத்து வைத்து கை கால்களை கட்டி இரும்பு கம்பியால் அடித்ததாகவும், மது குடித்துவிட்டு 3க்கும் மேற்பட்ட காவலர்கள் என் மகனின் மீது ஏறி நின்று சித்திரவதை செய்ததாகவும், இதனால் மகனின் பின்பக்கம் முழுவதும் பெரிய பெரிய காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. மீண்டும் காவல்துறையின் கஸ்டடியுள் டார்ச்சர் குறித்த விவாதங்களை தொடங்கியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ள கோட்டைப்பட்டினம் போலீசார் அவர் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்படும் போதே அவருக்கு கணுக்கால், கை மணிக்கட்டு மற்றும் புட்டத்தில் காய தழும்புகள் இருந்தது என முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.